அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நம் வீட்டில் ஒரு வேலைக்கார பெண் இருக்கிறாள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். வேலைக்கு வந்து வந்து செல்லும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை நம் வீட்டிலேயே தங்கியிருந்து பணி செய்பவள் என்றாலும் சரி, நாம் எப்படி சுகாதார முறைப்படி வாழ்கின்றோமோ அப்படியே அந்த பெண்ணையும் சுகாதாரத்தோடு வாழ வைக்க வேண்டும். அதுதான் முறை. நம் வீட்டில் வேலை பார்ப்பவரை முதலில் வேலைக்காரிகள் என்று ஏளனமாக நினைக்கக்கூடாது. அங்குதான் குற்றம் ஆரம்பிக்கும். எங்களைப் போலவே அவர்களை மதிக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்குரிய வேலையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கடையில் ஒரு முதலாளி இருக்கின்றார் என்றால் அவர் முதலாளி அந்தஸ்தில் நடந்து கொள்ள வேண்டும். சேல்ஸ்மேன் போன்று நடந்து கொள்ளக்கூடாது. முதலாளி சேல்ஸ்மேன் வேலையை செய்யக்கூடிய நேரம் சூழ்நிலை வரும். அப்போது சேல்ஸ்மேன் வேலையை பார்க்கலாம். அப்படி செய்தால் இதோ பாருங்கள், முதலாளியே வந்து இங்கு வேலையை செய்கின்றார் என்று சொல்வார்கள். அவரது மதிப்பு கூடும். ஆகவே முதலாளி முதலாளியாகவே இருக்க வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் உன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.